பொம்மை ஒன்று கைவீசும் தென்றல் ஒன்று.
நாயகன் என்னோட ஃபர்ஸ்ட் மூவி கிடையாது. தென்பாண்டி சீமையில அந்த பாட்டு வரும் இல்லையா? கமல் அங்கிள் மடியில படுத்து தூங்கிட்டேன் நான்.
தென்பாண்டி சீமையிலே தேரோடும் வேதியிலே.
நான் வந்து எயிட்டி ஒன் பார்ன். ரெண்டு வயசு இருக்க போகும்போது எனக்கு நடிக்க கூட்டிட்டு போன உடனே அன்னைக்கு ராத்திரி ரொம்ப உடம்புக்கு முடியாதாய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிட்டாங்க. நாயகனுக்கு அப்புறம் மகாநதியில வந்து எனக்கு நடிக்கிறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது.
ஸ்ரீரங்க ரங்கநாதனின் பாதம் வந்தனம் செய்யடி.
ரெட் லைட் ஏரியாலலாம் போக வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொன்ன பொழுது நாங்க கொஞ்சம் தயங்கணும். நான் நடிச்சிருந்தா கூட அந்த அளவுக்கு அழகா இருந்திருக்காது. மகாநதி சோபனா பண்ணது அப்படியே கமல் அங்கிளோட பொண்ணு மாதிரியே கட்டி பிடிச்சு முத்தம் கொடுத்தாரு. அதுதான் லாஸ்ட் நான் அவரை பார்த்தது. ஐயோ சரியான கலாட்டா நாங்க. அதுவும் நாகார்ஜுன அங்கிளை வந்து நாங்க கலாச்சி தள்ளிட்டோம். கல்யாணம் இப்ப பண்ணிக்கலாமா இல்ல அப்புறமா பண்ணிக்கலாமான்னு கேக்குறாங்க. ஆஹ் யாரோ உன்னை காதலிக்கிறாங்களாம், கல்யாணம் பண்றாங்களான்னு.
யாரையோ கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னியாமே, எப்போ எங்க கல்யாணம் பண்ணிக்கலாம்னு கேக்குறாங்க.
ஹைட்டு விஷயத்தினால நான் மிஸ் பண்ண படம் அது. டூ தௌசண்ட் ஃபோர்ல எனக்கு கல்யாணம் ஆச்சு. அப்பா ஜாதகம் பார்க்கல, எதுவுமே பார்க்கல.
வணக்கம்.
வணக்கம் சின்னா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் மேம். எப்படி இருக்கீங்க மேம்?
ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன்.
நீனான்ற அந்த வார்த்தையே ரொம்ப ஒரு மாதிரி புதுமையான வார்த்தை இல்லையா? ஸோ நைன்டீன் நைன்டிஸ்ல ரொம்ப பிரபலமான ஒரு நடிகை நீங்க. கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சு உங்களை சினிமாலயோ இல்ல வேற எங்கேயுமே உங்களை நாங்க பாக்குறது இல்ல. எங்க இருக்கீங்க, எப்படி இருக்கீங்க?
கரெக்ட். கடைசியா நான் பண்ணது வந்து டூ தௌசண்ட் த்ரீல எங்களுக்கு வந்து என்கேஜ்மெண்ட் ஆச்சு. டூ தௌசண்ட் ஃபோர்ல எனக்கு கல்யாணம் ஆச்சு. அதுதான் என்னோட லாஸ்ட் மார்ச்க்கு முன்னாடி ஃபெப்ரவரி தான் என்னோட டூ தௌசண்ட் ஃபோர் ஃபெப்ரவரி தான் என்னோட லாஸ்ட் டைம் நான் வந்து நடிச்சு முடிச்சு கொடுத்தது. இருபத்தி ரெண்டு வருஷம் ஆகுது கல்யாணத்துக்கு அப்புறம். ஆஹ் மெல்பர்ன்ல இருக்கேன், ஆஸ்திரேலியால. இங்கதான் இருக்கேன்.
<laughs> நாயகன் படத்துல சைல்டு ஆர்டிஸ்டா நீங்க அந்த படத்துல தான் நடிச்சிருந்தீங்க.
கரெக்ட்.
ஸோ முதல் படமே மணிரத்னம் சாரோட படம்.
ஆமா.
இங்க பேன் இண்டியன் ஆக்டர் கமல் சாரோட சேர்ந்து நடிக்கிற மாதிரி, அவரோட மகளா நடிக்கிற மாதிரி அந்த ஆஃபர் எப்படி வந்தது உங்களுக்கு?
நாயகன் என்னோட ஃபர்ஸ்ட் மூவி கிடையாது. என்னோட ஃபர்ஸ்ட் மூவி வந்து எனக்கு ஞாபகமே இல்லை நான் நடிச்சதோ இல்லை இதுவோ அனுபவம்.
ஓ.
எயிட்டி த்ரீல வந்து அபூர்வ சகோதரிகள், நாட் சகோதரர்கள், சகோதரிகள். நான் வந்து eighty one born, eighty three அதாவது ஒரு ரெண்டு வயசு இருக்க போகும்போது நான் அந்த படத்துல நடிச்சேன். அதுதான் என்னோட முதல் படம். பக்கத்து வீட்டுல வந்து ஒரு ஆண்டி, அவங்களோட பொண்ணும் வந்து நடிச்சுட்டு தான் இருந்தாங்க. அந்த படத்துல என் கூட நடிச்சிருக்காங்க. அந்த குழந்தையா, எனக்கு தங்கச்சியா. ஸோ அவங்க வந்து எங்க பாட்டி, எங்க அம்மாவும் அப்பாவும் ரெண்டு பேர் வேலைக்கு போயிட்டாங்க. அப்ப எங்க பாட்டி தான் என்னை கவனிச்சுட்டு இருந்தாங்க. அப்போ எங்க பாட்டி வந்து ஆஹ் நடிச்சா பைசா கிடைக்கும், அப்படின்னு பக்கத்துல இருக்கிறவங்க சொல்றதுனால, அந்த ஒரு இதுல வந்து அத பத்தி பின்னாடி என்ன நடக்க நடக்க போகுது அப்படின்ற ஒரு விளைவு தெரியாத குழந்தைய கூட்டிட்டு போய் நடிக்க வச்சது தான். எங்க அம்மா அப்பாக்கு தெரிஞ்சு அது ஒரு பெரிய பிரச்சனையாயி, எனக்கு அந்த நடிக்க கூட்டிட்டு போன உடனே அன்னைக்கு ராத்திரி ரொம்ப உடம்புக்கு முடியாதாயி ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிட்டாங்க. ரெண்டு வயசு குழந்தை.
ரெண்டு வயசு குழந்தை.
ரொம்ப பெரிய பிரச்சனை ஆயி வீட்ல ச- எங்க பாட்டி சத்தம் போட்டு, உனக்கு அந்த மாதிரி ஒரு பைசா வேணுமா, எதுக்கு அது இதுன்னு பண்ணி, அதுக்கப்புறம் வந்து நடிக்க முடியாதுன்னு சொன் சொல்லிட்டாங்க. பட் ஆனா என்னை வச்சு அந்த ஃபிளாஷ்பேக்ல வர மாதிரி. அப்ப என்ன ஆச்சுன்னா, அவங்க வந்து திருப்பி வந்து எங்க அம்மா அப்பா கிட்ட கேட்டு கெஞ்சி, ஏன்னா ஆல்ரெடி நாங்க எடுத்துட்டோம் அந்த ட்ராக், இன்னும் ஒரே ஒரு நாள் வேலை தான் இருக்கு, அது முடிச்சு கொடுத்தாதான் முடியும், இல்லைன்னா எங்களுக்கு பெரிய லாஸ் இருக்கும்னு சொல்லிட்டு அப்படி ஆரம்பிச்சது தான் என்னோட மூவி இது.
இந்த கெரியரே அப்படி ஆரம்பிச்சது தான் சார்.
நாயகனுக்கு முன்னாடி அப்படிதான் என்னோட கரியரே ஆரம்பிச்சது.
ம்.
எனக்கு தெரியாதையே, என்னோட எங்க அம்மா அப்பாவோட சம்மதம், எங்க அம்- அம்மா அப்பாவோட சம்மதம் இல்லாதையே.
உங்களுக்கு தெரியாமலே நடிக்க வந்துட்டீங்க.
அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, அப்பா வந்து ஆம், அ, கொஞ்சம் ப்ரொடியூஸ் எல்லாம் பண்ணிட்டு இருந்தாரு அவர் ஃப்ரெண்ட்ஸோடலாம் சேர்ந்து. அப்போ அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து, எங்க அப்பா மலையாளி, எங்க அம்மா வந்து தெலுங்கு, ஆம், நான் தமிழ்.
<laughs>
அப்போ மலையாளம் அ, மலையாள படத்துல வந்து மூணு படம் நடிச்சிட்டேன் நாயகனுக்கு முன்னாடி.
ஓ!
அப்புறம் தான் நாயகனோட வாய்ப்பு இருந்தது.
ம்.
சோ மம்மூட்டின் அங்கிளோட, மோகன்லால் அங்கிளோட, ஆஹ் ரகுமான் அங்கிளோட, இவங்களோட எல்லாம் நடிச்சதுக்கு அப்புறம் தான் எனக்கு நாயகனோட வாய்ப்பு வந்தது.
<unintelligible>
நாயகனோட வாய்ப்பு எப்படி வந்ததுன்னா, அப்பாவோட ஃப்ரெண்டு மூலியமா தான் வந்தது. ஆனா அதுவும் வந்து எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் தான் ஞாபகம் இருக்கு. எனக்கு அவ்வளவு ஞாபகம் இல்லை. எனக்கு அப்ப வந்து அஞ்சரை வயசு.
ஆ ரொம்ப சின்ன வயசு தான் இல்லையா?
ஆஹ் சோ ரொம்ப சின்ன வயசு தான்.
சோ பெருசா மெமரீஸ் இருக்காது அதுல.
கொஞ்சம் கொஞ்சம் மெமரி இருக்கு, ஆனா அவ்வளோ கிடையாது. அந்த வாய்ப்பு எப்படி வந்ததுன்னா, எங்க அப்பாவோட ஃப்ரெண்டு மூலியமா அந்த வாய்ப்பு வந்தது.
ஷூட்டிங் ஏதாவது சின்ன மெமரீஸ் ஞாபகம் இருக்கா கமல் சாரோட பண்ணது?
அந்த படம் நடிக்க போகும்போது எனக்கு அவரு தான் கமல், கமல் அங்கிள், அவர் ஒரு பெரிய ஹீரோ, ஆஹ் உலகமே கொண்டாடுற ஒரு நடிகர்ன்றது எனக்கு தெரியாது. ஆஹ் சொல்ல போனா எனக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் தான் மெமரிஸ் இருக்கு. அப்போ வந்து அவர் வந்து என்கிட்ட வந்து எனக்கு சாக்லேட் வாங்கி கொடுப்பாரு, ஆஹ் ரொம்ப நல்லா பழகுவாரு. அப்புறம் மணிரத்னம் அங்கிளோட மடியிலேயே தான் பாதி நேரம் உட்காந்துட்டு இருப்பா. அது மட்டும் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கும். ஏன்னா அவரு வந்து ஆஹ் நிறைய எனக்கு சாக்லேட்ஸ் வாங்கி கொடுப்பாரு. அதனால எனக்கு அது நல்லா ஞாபகம் இருக்கு. ஒரே ஒரு சீன்ல மட்டும் நான் படுத்து தூங்கிட்டு இருப்பேன், அம்மா வந்து சுட்டுடுவாங்க. அது எனக்கு ரொம்ப நல்லா ஞாபகம் இருக்கு.
ஆமா.
ஏன்னா எனக்கு வந்து இந்த வெடி பட்டாசு இதெல்லாம் சின்ன வயசுல இருந்து எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. சோ அப்ப என்ன ஆச்சுன்னா, படுத்து அந்த ஆஹ் தென்பாண்டி சீமையில அந்த பாட்டு வரும் இல்லையா, அது வந்து நான் அங்கிள் மடியில படுத்திருப்பேன்.
ஓ!
ஆஹ் கமல் அங்கிள் மடியில கமல் அங்கிள் மடியில படுத்து தூங்கிட்டேன் நான். இது எங்க அப்பா சொல்லிதான் எனக்கு தெரியும். அப்போ வந்து லைட்ஸ் எல்லாம் மாத்துவாங்கல்ல, அப்போ வந்து என்ன பண்ணிருக்காங்க, ராஜன் தூக்காதீங்க, இல்ல இருக்கட்டும், அவ ப- படுத்து தூங்குற குழந்தை பரவாயில்லன்னு. அப்ப என்ன ஆச்சு, படுத்து நான் நல்லா தூங்கிட்டேன் நான். அப்போ ஆக்ஷன் பண்ணி நான் ஓடிட்டு இருக்கான். அப்போ என்னன்னா, அந்த அ சுட்ட உடனே வந்து அப்படியே தெறிச்சு ஓடுவாரு. அப்ப வந்து அந்த நான் வந்து அந் அப்படியே தூக்கத்துல இருந்து எழுந்தா அவர நோக்கி ஓடுவேன். அது சொல்லிக்கிட்டே இருப்பாரு. அ அப்பாவ பாக்காத, இல்ல எங்க பாக்காத, பின்னாடியே வந்துடுச்சு. அது ரொம்ப ரியலிஸ்டிக்கா இருந்ததுன்னு சொல்லிட்டு எப்பயுமே சொல்லி சொல்லி ஆம் காட்டுவாராம்.
Correct, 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 correct.
அது வந்து ஒரு கொஞ்சம் கொஞ்சம் மெமரி எனக்கு இருக்கு.
ஏன்னா லாஸ்ட்ல நீங்க ரெண்டு பேருமே வந்து அம்மான்னு கத்திட்டு பார்க்க வருவீங்க. உங்க ரெண்டு பேருமே கண்ணை மூடிப்பார், இப்படி அணைச்சிப்பார் ரெண்டு பேருமே அவரு. உங்களையும் சரி உங்க அண்ணனையுமே சரி.
ஆமா, ஆமா, ஆமா.
அதுல
அந்த ஓடுனது வந்து என்னன்னா, அது கரெக்ட்டா சொல்ட்டாங்களாம். ஓடு, ஓடு, ஓடு அங்கிள் பின்னாடி ஓடு, அங்கிள் பின்னாடி ஓடுன்னு மெ- கேமரால இருந்து பின்னாடி சொன்னாங்களாம். நான் திரும்பி பார்க்காத அப்படியே ஓடிட்டேன் நான்.
ஓப்பனிங் நல்லா இருக்கும்ல. நீங்க ரெண்டு பேருமே வந்து அங்க ஒரு உதவிக்காக வந்திருப்பாங்க அப்பா கிட்ட, ரெண்டு பேருமே போய் கேட்கறது. அதுக்கப்புறமா வந்து அவர் வந்து அண்ணனா பண்ணவர் வந்து kamal சார் மாதிரி பண்ணுவாரு, நீங்க வந்து டெல்லி கணேஷ் சார் மாதிரி பண்ணுவீங்க.
ஆமாமா. ஆமா.
யோ ஐரே அப்படின்னா நான் தான் நான் தான் நான் தான் நான் தான்.
ஆமா. நான் தான் ஐயரு, நான் தான் ஐயரு. <laughs> இதெல்லாம் வந்து எனக்கு ஞாபகம் இல்லாததுக்கு காரணம் என்னன்னா, ரொம்ப சின்ன வயசுன்னு ஞாபகம் இருக்கிறதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் காரணம் என்னன்னா, நான் நெறைய தடவ அந்த படத்த நான் பார்த்துட்டேன்.
அந்த மாதிரி ஒரு படத்துல நம்மளும் இருக்கோம் அப்படின்றது அது உங்களுக்கு அது அந்த சென்ஸ் ஆகும்போது எப்படி எப்படி ஃபீல் ஆச்சு உங்களுக்கு?
ஆமா. ம். அது அப்பா எனக்கு இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கா? ஏன்னா, நாயகன் நீனானா, இப்ப எல்லாருக்குமே சின்ன வயசுல இருந்து நான் நடிச்சுட்டு இருக்கிறேன்றதுக்கு ஒரு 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 மைல்கல் இருக்கும்ல. அந்த நாயகன்றது வந்து எனக்கு ஒரு பெரிய ஒரு ஒரு மைல்ஸ்டோன் மாதிரி. அப்படின்னும்போது எனக்கு அது பார்க்க போம்போது, kamal அங்கிள் கூட நடிச்சிருக்கேன். அது எனக்கு வந்து ரொம்ப பெரிய luck. I don't know Mani Ratnam uncle வந்து குழந்தை நட்சத்திரத்த வந்து திருப்பி திருப்பி காஸ்ட் பண்ணுவாரான்றது எனக்கு தெரியாது. ஆனா எனக்கு வந்து ஒடு ஒரு தடவை இல்ல, எனக்கு ரெண்டு தடவ அந்த ஆப்பர்ச்சுனிட்டி அ மணிரத்னம் அங்கிள் குடுத்திருக்காரு எனக்கு.
கீதாஞ்சலிலுமே பண்ணிருப்பீங்க நீங்க.
ஆமா. தெலுங்கு தான் ஃபர்ஸ்ட்டு. தமிழ் வந்து டப்பிங் பண்ணது.
தான் இது திருடாதே.
தெலுங்குவே தெரியாத தெலுங்குல நானே டப் பண்ணி பண்ணேன்.
ஓ <laughs> நைஸ், இன்ட்ரெஸ்டிங்.
ஆமா. அது எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு.
ஞாபகம் இருக்கு. கொஞ்சம் வளர்ந்துருப்பீங்க, டூ இயர்ஸ் கேப் இருக்கு அதுக்குள்ள இல்லையா?
ஆமாமா. அப்போ ஒரு எட்டு வயசு இருக்கும் எனக்கு.
சூப்பர். இப்போ இந்த படத்துல வந்து இப்போ சரண்யா பொன்வண்ணன் அவர்களோட முதல் படம் இது. ஸோ அவங்களோட ஏதாவது மெமரிஸ் இருக்கா உங்களுக்கு அவங்களோட ஒர்க் பண்ணது?
ஆமா. இல்ல எனக்கு அவங்களோட ஒரு மெமரியுமே கிடையாது.
ஞாபகம் இல்ல.
ஆனா அவங்கள வந்து நான் நெறையா அ ஃபங்ஷன்ஸ் அந்த மாரிலாம் பார்த்துருக்கேன். அப்ப என் கூட உட்கார்ந்துட்டு சொல்வாங்க. அ "நீ என் கூடயே தான் இருப்ப" அ அப்படின்னு சொல்வாங்க. அது மட்டும் இல்லாம என்னோட கல்யாணத்துக்கு வந்து பொன்வண்ணன் அங்கிள், சரண்யா ஆன்டி ரெண்டு பேரும் வந்திருந்தாங்க. ஏன்னா பொன்வண்ணன் அங்கிள் வந்து எனக்கு அண்ணாமலை மூலியமா எனக்கு பழக்கம். ரெண்டு பேரும் ஃபுல் டைம் இருந்து பக்கத்திலேயே இருந்து என்ன ஆசீர்வாதம் பண்ணிட்டு போனாங்க.
Sweet sweet.
So
Anthimazhai மேகம்ல நீங்க இனிஷியலா இருப்பீங்க, ஆனா டுவர்ட்ஸ் எண்ட்ல எல்லாம் நீங்க இருக்க மாட்டீங்க அந்த சாங்ல. அந்த அவர் வந்து பையனை தூக்கி போடுறது எல்லாரையும் தண்ணியில உதிப்பாங்க, நீங்க இருக்க மாட்டீங்க ஆனா அதுல கரெக்டா.
ஆமா. ஆமாமா. நான் கொஞ்சம் இருப்பேன். அது என்னன்னா, எதனால நான் அந்த தண்ணீல குதிக்கிறதுக்கு நான் இருக்க மாட்டேன்னா, அப்போ வந்து எனக்கு எக்ஸாம் இருந்தது.
ஓ ஓகே.
ஆமா. அதனால நான் எக்ஸாம் முடிச்சுட்டு வந்து ஜாயின் பண்ணது. மணிரத்னம் அங்கிள் கிட்ட வந்து ஒரு ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு இது என்னன்னா, குழந்தைகள வச்சு அவர் பண்ண போம்போது, குழந்தைங்களோட வாழ்க்கையும், அவங்களோட படிப்பும் பாதிக்காத வ- படிக்கு பண்ணுவார். அவர் வந்து எப்படி அந்த பெரிய பெரிய ஆர்டிஸ்டுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாரோ, அதே மாதிரி குழந்தைங்களுக்கும் குழந்தைங்களோட படிப்புக்கும் ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாரு. அதனால அவரு கமிட் பண்ண போகும்போதே எங்க அப்பா சொன்ன ஒரே விஷயம் என்னன்னா, குழந்தைக்கு இந்த மாதிரி இந்தந்த நேரத்துல எக்ஸாம்ஸ் இருக்கும், இந்தந்த நேரத்துல இருக்கும். கொஞ்சம் அவர் சொன்னார், நீங்க சொல்ல வேண்டிய அவசியமே இல்ல ராஜன், நான் எல்லாம் பாத்துக்கிறேன். அவரு வந்து எனக்கு அந்த அந்த அளவுக்கு ஒரு குழந்தை நட்சத்திரத்தை வந்து மதிச்சு, என்னோட படிப்பையும் மதிச்சு அவர் அந்த மாதிரி பண்ணாரு. அதனாலதான் நான் கொஞ்சம் இருப்பேன், கொஞ்சம் இருக்க மாட்டேன்.
கொஞ்சம் கரெக்ட். அதுல கிரெடிட்ஸ்ல வந்து மீனான்னு வரும் குழந்தை நட்சத்திரம்னு. பட் neena மீனா அது கன்ஃபியூஷன் இருக்கா? இல்ல neena தான் உங்களோட பேரேவா?
இல்ல, அது ஏன்னா தப்பா போட்டிருப்பாங்க. நான் தப்பா போட்டிருப்பாங்கன்னு நெனைக்கிறேன்.
ஆ.
அ எங்க அப்பா வந்து நான் பொறக்கறதுக்கு முன்னாடியே பொண் குழந்தை பொறந்தா neena அப்படின்னு தான் பேரு வைக்கணும்னு வந்து அவரு முடிவு பண்ணியிருந்தாரு. அதனால என்னோட பர்த் சர்டிபிகேட்லயே இருக்கும். நாங்க அப்பா ஜாதகம் பார்க்கல, எதுவுமே பார்க்கல. அதனால அவர் neena தான் சொல்லிட்டு இது பண்ணாரு. அதனால என்னோட நிஜ பேரே neena தான். அந்த ஒரு விஷயம் மட்டும் எங்க அப்பா கேட்டுக்கிட்டது என்னன்னா, என் குழந்தையோட பேர மாத்தக்கூடாது எந்த காரணத்துக் கொண்டும் அப்படின்னு.
Kamal சார் அதுக்கப்புறமா மீட் பண்ணீங்களா நீங்க?
இல்ல.
ஆஃப்டர் nayakan அதுக்கப்புறமா?
ஆ நெறைய தடவ மீட் பண்ணேன். நாயகனுக்கு அப்புறம் மகாநதியில வந்து எனக்கு நடிக்கிறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது. நான் வந்து நீலாமாலா பண்ணியிருந்தேன். நீலாமாலால தான் வந்து மகாநதி சோபனா, மகாநதி சோபனாக்கு முன்னாடி வெறும் சோபனா தான். ஃபர்ஸ்ட் டைம் அ வந்து அவங்க சீரியல் பண்றாங்க. நானும் அவங்களுக்கும் ஒரே வயசு. என்னோட ஒரு சிக்ஸ், செவன் மந்த்ஸ் அவங்க சின்னவங்க.
ஓகே.
ஆனா வந்து நாங்க ரெண்டு பேரும் ஒரே இயர் தான். தூர்தர்ஷன்ல. எனக்கு வந்து ஒரு எயிட், நைன் இயர்ஸ் தான் இருக்கும். அந்த கேளடி கண்மணிக்கு முன்னாடியோ, பின்னாடியோ எனக்கு சரியா ஞாபகம் இல்ல. அந்த டைம்ல எனக்கு வந்து அவங்கள அப்ப அந்த அதான் ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு தெரியும் சோபனாவ. நாங்க ரெண்டு பேரும் ஒரே கிளாஸ்ல படிச்சுட்டு இருந்தாலும். அப்போ வந்து இது மகாநதி அ வந்து ஆஃபர் கிடைச்சது. கதை சொன்னாங்க. ரெட் லைட் ஏரியாலலாம் போ வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொன்ன பொழுது நாங்க கொஞ்சம் தயங்குனோம். ஆனா வந்து சொல்றோம் அப்படின்னு சொன்ன அ கேட்டு சொல் நாங்க வந்து வீட்டுக்கு போயிட்டு சொல்றோம்னு அப்பா சொல்லியிருக்காரு. ஆனா அதுக்கப்புறம் அந்த பேச்சே எங்களுக்கு திருப்பி வரல. And we came to know Mahanadi சோபனாவை வந்து காஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னு. ஆ அப்ப நாங்க எங்க அப்பா சொன்னது, அவங்க அப்பா அந்த மாதிரி ஒத்துக்க மாட்டாரே! இது ஏதாவது பண்ணுவாங்களா இருக்கும், ட்வீக் பண்ணுவாங்களா இருக்கும்னு. அது மாரி தான் நடந்தது. ஆனா உண்மையிலே சொல்லப்போனா, நான் நடிச்சிருந்த நடிச்சிருந்தா கூட அந்த அளவுக்கு அழகா இருந்திருக்காது. மகாநதி சோபனா பண்ணது அப்படியே kamal அங்கிளோட பொண்ணு மாதிரியே அப்படியே இருந்தது. கொஞ்சம் டிஃபரெண்ட் லுக்காவும் இருந்தது. அதனால வந்து அந்த கேரக்டருக்கு அவங்க தான் கரெக்ட்டா சூட் ஆயிருப்பாங்க. சோ அங்க அப்போ ஒரு தடவ பார்த்தேன். அப்புறம் எனக்கு ஒரு பதினைந்து ஒரு பதிமூணு, பதினான்கு இயர் ஓல்டா இருக்க போகும்போது அவார்ட் ஷோல பார்த்தேன் அங்கிள. அப்ப வந்து சொன்னாரு, "என் பக்கத்துல நிக்காத, நீ கொஞ்சம் தூரம் போ. நீ உங்களெல்லாம் பார்க்க போம்போது தான் எனக்கு வயசாகுதுன்னே தெரியுது" அப்படின்னாரு.
வயசாகுதுன்னு தெரியுது. ஓகே.
வயசாகுறதே தெரியுது. நீங்கலாம் கிட்டயே வராதீங்க. அந்த பக்கம் போங்க அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுட்டு அதுக்கப்புறம் கட்டி பிடிச்சு முத்தம் குடுத்தாரு. ஆம் அதுதான் லாஸ்ட் நான் அவர பார்த்தது. அதுக்கப்புறம் நான் அவர பார்க்கல. ஆமா.
இமீடியட்டா நெக்ஸ்ட் டே வந்து அகைன் மணிரத்னம் சாரோட கீதாஞ்சலி பண்ணும்போது அகைன் அந்த படத்துல ரொம்ப சுட்டி கடைசி தங்கச்சி படத்துல. ஸோ விஜயகுமார் சாரோட பொண்ணா அதுல நிறைய முக்கியமான கேரக்டர் தான் அந்த படத்துலயுமே.
ஆமா.
ஏன்னா டுவர்ட்ஸ் எண்ட் வரைக்குமே அந்த கேரக்டர் டிராவல் ஆகும்.
ஃபுல்லா த்ரூஅவுட்டா.
எப்படி இருந்துச்சு அது அந்த படம் பண்ணது?
காலையில அஞ்சு மணிக்கெல்லாம் போயிட்டு ஊட்டி குளிர்ல நிறுத்த வச்சுருவாங்க. ரெண்டு மூணு சாக்ஸ் போட்டு விடுவாங்க. அப்புறம் ஷூ போடணும். அந்த மூணு சாக்ஸ்குள்ளேயும் அந்த பனி உள்ள ஏறும்.
ஆ.
அந்த அளவுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். அவர் முடிவு பண்ணிட்டாரு, நீ தான் பண்ண போதுன்னு. அங்கிள், இந்த இந்த படத்துல நீங்க வெடியெல்லாம் வெடிக்கிறதா இருந்தா நான் அந்த படத்துல நான் நடிக்க மாட்டேன்ட்டேன்.
நடிக்க
அப்படியே சொன்னேன் நான் அவர்கிட்ட, உனக்கு நான் ப்ராமிஸ் பண்ணி கொடுக்குறேன், இதுல வந்து ஒரு சின்ன ஒரு பட்டாசு, ஒரு என்ன சொல்றது, பிஜிலி வெடி கூட இருக்காது, ஒரு சத்தமே வராது, நான் ப்ரா- இது பண்றேன் அங்கிள், உனக்கு ப்ராமிஸ் பண்ணி கொடுக்குறேன்.
பிஜிலி
அப்ப நான் சொன்னேன், அப்படின்னா நான் நடிக்கிறேன். பிரியதர்ஷினி அவங்க எனக்கு ஒரு அக்கா, இன்னொருத்தவங்க எனக்கு ஒரு அக்கா, அதுக்கப்புறம் கிரிஜா ஒரு அக்கா. எங்களுக்கு என்னன்னா ஷூட்டிங் போற ஒரு இதுவே இருக்காது. எல்லாரும் ஒரே ஹோட்டல்ல தான் தங்கியிருந்தோம். அங்கிள்ல இருந்து கேமராமேன்ல இருந்து எல்லாருமே அங்கதான் தங்க தங்கியிருந்தோம்.
பிசி சார் எல்லாரும்.
ஒன்னா உட்காந்து சாப்பிடுறதுல இருந்து எல்லாமே ஒரு ஃபேமிலி மாதிரி ஃபுல் ஷெட்யூலும்.
இப்ப ஏதாவது பையன் வந்தானா பேய் வேஷம் போட்டு எல்லாருமே அவனை பயமுறுத்துறது, நாகார்ஜுன சார் கிட்டே அதை பண்ணுவீங்க.
ஆமா. ஆமா.
அதாவது சாங் எல்லாமே இருக்கும் படத்துல அதை வச்சு. அதெல்லாம் எப்படி இருந்துச்சு அந்த மாதிரி பண்ணதெல்லாம்?
ஆமா. அது ரொம்ப நல்லா இருந்தது. அது மட்டும் வந்து அந்த காட்டுக்குள்ளே அந்த பாட்டு அந்த இது இருக்குல்ல, அது மட்டும் இங்க வந்து எங்கேயோ எடுத்தாங்க. But I am not sure எந்த இடம்னு கரெக்டா. ஏன்னா அப்பவும் சின்ன பொண்ணு தானே, அவ்வளோ அவ்வளோ ஞாபகம் கிடையாது எங்க எடுத்தாங்கன்னு. அது ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸா இருந்தது. அது நான் ஸ்கூல் முடிச்சுட்டு வந்துட்டு நைட் ஷூட்டிங் ஃபுல்லா. அதுக்கப்புறம் காலையில அஞ்சு மணிக்கு முடியணும். அஞ்சு மணிக்கு முடிச்சு திருப்பி நான் ஸ்கூல் போவேன். அப்புறம் திருப்பி வருவேன், இங்க வந்து நடிப்பேன். அது ரொம்ப நல்லா இருந்தது. அந்த அந்த காத்தெல்லாம் போட்டு அந்த ப- மேல பறக்கிற மாதிரிலாம் பண்ணி, ஆஹ் ஒயிட் ட்ரெஸ் எல்லாம் போட்டு மூஞ்சிலெல்லாம் மேக்கப்லாம் போட்டு, ஐயோ சரியான கலாட்டா நாங்க.
ஒயிட் ட்ரெஸ் எல்லாம் போட்டு ஒரு மாதிரி மேக்கப்னால அந்த மாதிரி.
அதுவும் நாகார்ஜுன அங்கிள வந்து நாங்க கலாச்சி தள்ளிட்டோம். அவர் வேணும்ட்டு போய் பயமுறுத்துறது. அவரு வந்து என்ன பண்ணுவாரு, நான் நினைச்சுக்கிட்டேன் நான் அவர் பயமுறுத்துறேன்னு. ஆனா ஆஹ் எனக்கு தெரியாது அவர் எனக்காக வேண்டி பயப்படுற மாதிரி நடிச்சிருக்காருன்னு. நான் சொன்னேன் பே அப்படின்னு ஒண்ணு, அவர் ஆ அப்படின்னுவாரு. அதெல்லாம் நம்மளுக்கு ஒரு சின்ன குழந்தையில ஐயோ நம்ம பயமுறுத்தி இவ்வளோ பெரிய ஆள் பயந்துட்டாரே அப்படின்னு. அதுக்கு அப்புறம் தான் தெரிய வந்தது அது என்ன நல்லா நான் எனக்கு என்ன சந்தோஷப்படுத்துறதுக்காக அவர் அந்த மாதிரி நடிச்சிருக்கிறாருன்னு. அதனால அது ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். ஏன்னா எனக்கு வந்து சிஸ்டர்ஸ் கிடையாது, எனக்கு யாருமே கிடையாது, நான் ஒரே குழந்தை தான், அண்ணன் தம்பி யாரும் கிடையாது. அது வந்து எனக்கு எப்படி ஒரு ஃபீல் இருந்ததுன்னா, அவருக்கு நாலு சிஸ்டர்ஸ் கூட நல்லா என்ஜாய் பண்ண மாதிரி ஒரு ஃபீல்.
நான் கடைக்குட்டி வேற நம்ம படத்துல.
அதே மாதிரி ஆம்,
ஸோ அதனால ரொம்ப சுட்டித்தனம் ஜாஸ்தியா இருக்கும் அந்த கேரக்டர் பண்றதை பார்த்தாலே.
ஆமா, ரொம்ப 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 நல்லா இருக்கும்.
ஏன்னா எனக்கு அந்த அவங்க ரெண்டு பேரும் அந்த ஒரு ஃபோன் கான்வர்சேஷன் கூட நீங்க தான் உங்க மூலமா தான் சொல்லுவாரு. பாட்டிக்கும் அப்பாவுக்கும் தெரிஞ்சு பண்ணிக்கலாமா இல்ல தெரியாம பண்ணிக்கலாமா அப்படின்றத வந்து உங்க மூலமா தான் கேட்பாரு.
தெரியும். ஆமாமா. நான் ஆ போன்ல அ கல்யாணம் இப்ப பண்ணிக்கலாமா? இல்ல அப்புறமா பண்ணிக்கலாமான்னு கேக்குறாங்க. அ யாரோ உன்ன காதலிக்கிறாங்களாம், கல்யாணம் பண்றாங்களாம் அப்படின்னு.
Correct, correct, correct.
அதெல்லாம் இப்ப பார்க்க போகும்போது எனக்கு பரவால்ல நான் நல்லா தான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு தோணும் எனக்கு.
இல்ல இல்ல ரொம்ப துடுக்கா இல்ல.
எனக்கே.
நீங்க இப்ப தெலுங்கு வந்து நீங்க உங்களுக்கு தெரியாதுன்னு சொன்னீங்க. எப்படி ஓன் டப் பண்ணீங்க நீங்க?
தெரியவே தெரியாதுங்க.
எப்படி ஓன் டப் பண்ணீங்க நீங்க?
ஆமா. ஓன் டப் தான். அந்த சின்ன வயசுல வந்து நம்மளுக்கு ஈஸியா நம்மளுக்கு என்ன சொல்றது?
கிராஸ்பிங் பவர் ஜாஸ்தியா இருக்கும், டக்குன்னு பண்ணிக்கலாம்.
லாங்குவேஜ்லாம் நம்மளுக்கு ஈஸியா இருக்கு.
ஒரு ஒரு வார்த்தையும் சொல்லிக் குடுப்பாங்க. எனக்கு இப்ப கூட வந்து அ எனக்கு தெலுங்கு அந்த அந்த ஒரு ஒரு வார்த்தையும் எனக்கு ஞாபகம் இருக்கு. ஆ வந்து அம் அ பாட்டி வந்து தலைக்கு குளிச்சு இது பண்ணிட்டு எண்ணெய் தடவிட்டு இருப்பாங்க. அப்ப நான் சொன்னேன், "I love you అంటే ఏంటి నాన్నమ్మా?" அப்படின்னு கேட்பேன். <laughs> அதெல்லாம் எனக்கு இன்னும் அந்த தெலுங்கு அந்த இது ஃபுல்லா ஞாபகம் இருக்கு. அந்த அளவுக்கு சொல்லிக் குடுப்பாங்க. அது மட்டும் இல்லாம மணிரத்னம் அங்கிள் வந்து நாயகன்லயும் எனக்கு ஓரளவுக்கு ஞாபகம் இருக்கு. ஆனா இதுல எனக்கு ரொம்ப நல்லா ஞாபகம் இருக்கு. பக்கத்துல அ நின்னுட்டு இருப்பாரு. அப்ப நம்மளுக்கு வந்து அந்த கியூ எப்ப ஆரம்பிக்கிறதுன்னு நம்மளுக்கு தெரியாதுல்ல. குழந்தைங்க தானே நம்போ.
Correct, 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 correct.
பெரியவங்களா இருந்தா நம்மளுக்கு ஓகே. அ சின்ன குழந்தைங்களா தெரியாது. அப்ப வந்து என்ன பண்ணுவாருன்னா, கரெக்ட்டா ஆரம்பிக்கிறதுக்கு ரெண்டு செகண்ட் முன்னாடி இப்படி தட்டுவாரு.
ம்.
அப்ப உடனே அ தட்டுன உடனே நான் ஆரம்பிக்கணும். அது வந்து ஒரு பத்து தடவ ஆ அதுதான் கியூ எனக்கு.
அதான் கியூ உங்களுக்கு. ஆ.
ஓகே நான் இப்ப ஆரம்பிக்கணும்னு. பத்து தடவ, பத்து தடவ அந்த லைன திருப்பி, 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 திருப்பி சொல்ல வைப்பாங்க. ஏன்னா அவருக்கு தெலுங்கு தெரியாது. அங்க வந்து அந்த அ ரைட்டர் இருப்பாரு. அவரு வந்து இந்த மாதிரி உச்சரிக்கணும், இந்த மாரி உச்சரிக்கணும், இந்த மாரி உச்சரிக்கணும். அதுக்கு ஹீரோயின் கேரக்டருக்கு வந்து தமிழ்லயும் சரி, அ தெலுங்குலயும் சரி அ டப் பண்ணது Rohini ma'am.
Rohini ma'am correct.
அவங்க வந்து என் கூடயே இருந்து சரியா விளையாடுவாங்க என் கூட. எனக்கு அதெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கு. சோ அவங்கலாம் வந்து அவ்ளோ அழகா சொல்லிக் குடுத்து, திருப்பி திருப்பி ரிப்பீட் பண்ணி, ரிப்பீட் பண்ணி, ரிப்பீட் பண்ணி அ சொல்லிக் குடுப்பாங்க. வார்த்தைகள் கரெக்ட்டா வரணும் அப்படின்றதுக்காக வேண்டி, அந்த மனப்பாடம் பண்ணது எனக்கு இந்த நாள் வரைக்கும் எனக்கு அந்த தெலுங்கு வ இது ஞாபகம் இருக்கு.
ஆமா. இப்போ வரைக்கும் எவ்வளோ பாருங்க. தேர்ட்டி சிக்ஸ் இயர்ஸ் ஆகுது, இப்பயும் ஞாபகம் வச்சிருக்கீங்களே நீங்க.
ம்.
இல்ல?
ஆ கரெக்ட்டா ஞாபகம் இருக்கு. அது அந்த அளவுக்கு நம்மளுக்கு சொல்லிக் குடுத்துருக்காங்க.
பெரிய விஷயம்.
<laughs>
அண்ட் இன்ஃபாக்ட் கிளைமாக்ஸ்ல கூட அந்த லாஸ்ட் சீன் வந்து நாகார்ஜுனா சார் வரும்போது நீங்க தான் முதல்ல கத்துவீங்க. கீதா எழுந்துட்டு கண் முழிச்சிட்டான்னு சொல்லிட்டு எக்ஸைட்ல கத்துவீங்க.
ம்.
நீங்க தான் வந்துட்டு இல்லையா? உங்க அக்கா வந்து அ
ஆமாமா. ஆமாமா. கீதா எழுந்திரு, எழுந்திரு, எழுந்திருன்னு. So that's very good experience.
நிறைய சீனியர் ஆக்டர்ஸோட சின்ன வயசுலயே நீங்க இப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா? Mohanlal sir, Mammootty sir, Rahman sir, Kamal sir, இப்ப இந்த படத்துலயுமே வந்து நாகார்ஜுனா சார் எல்லாருமே உங்களுக்கு ஒரு குழந்தையா இருக்கும்போது பெருசா எந்த ஒரு ஒரு பயம் இருக்காது.
ஆம். ஆமா.
பட் ஆனா உங்களுக்கு ஒரு ஏதாவது தயக்கம் இருந்திருக்கா சின்ன வயசுல?
இப்போ அதெல்லாம் பார்க்க போம்போது எனக்கு ஐயோ! அம்மா! இப்ப நான் நடிச்சிருந்தேன்னா அவ்வளோதான் எனக்கு அப்படி கை கால்லாம் உதறியிருக்கும் அப்படின்னு தோணும். சின்ன வயசுல வந்து அந்த மாதிரி எனக்கு அவங்களும் அந்த மாதிரி எனக்கு ஒரு பயத்த குடுக்கல. எனக்கும் அந்த பயம் தெரியல. ஆனா இப்ப வந்து நான் படம் பார்க்க போம்போதெல்லாம் எனக்கே ஒரு ஒரு நடுக்கம் இருக்கும். ஐயோ! இப்ப பண்ணியிருக்க முடியுமா நம்மளால தெரியல அப்படின்னு.
இந்த ரெண்டு படத்துக்குமே வந்து கேமராமேன் வந்து பி சி ஸ்ரீராம் சார் தான். நாயகனும் சரி, கீதாஞ்சலியும் சரி.
ஆமா. P C uncle. My favourite.
அவர் அதுக்கப்புறம் ஒரு அ அதுக்கப்புறம் அவர் ஒரு படம் டைரக்ட் பண்ண ஒரு சின்ன ரோல் தான். ஒரு பஸ்ல ஒரு சின்ன ஒரு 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 கேமியோ ஒன்று இருக்கும். அ ஐஸ்வர்யா மேமோட ஒரு இல்ல
Jinna! Very good. அட, அட, அடா! சரியா ப ப ப எல்லாம் பார்த்திருக்கிறீங்க.
என்ன என்னங்க நீங்க ஒரு சின்ன போர்ஷன் தான் இல்ல அது, ஆனா நல்லா இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும்.
<laughs>
ஏதோ ஒரு ஒரு சின்ன பேசஞ்சர் கூட வர கோ பேசஞ்சர் போய் நக்கல் பண்ணிட்டு ஐஸ்வர்யா வந்து எதுக்கு அவனை விட்டுட்டு வந்த அப்படின்ற மாதிரி.
அது ஆமாமா.
அதாவது எப்பவுமே இந்த குட்டியா பண்ணும்போதே சொல்றேன், neena கிட்ட அவங்க கிட்ட அந்த துடுக்குத்தனம் இருந்துட்டே இருக்கும். அந்த பெரியவங்க கிட்ட ஒரு கேள்வி கேட்கறதுலாம் வந்து டான் டான் இருக்கும்.
ம். ம்.
அந்த கேரக்டர் அப்படிதான் இருக்கும். எப்படி நீங்க லைக் அந்த படத்துக்குள்ள வந்தீங்க?
ஆமா.
அஃப்கோர்ஸ் பிசி சார் இருந்தாரு.
ஆ பிசி அங்கிள் பிசி அங்கிள் வந்து எப்பயுமே சொல்லுவாரு அப்பா கிட்ட. அ நான் படம் பண்ண போறேன், நான் படம் பண்ண போறேன். ஆனா படம் பண்ணா அ குழந்தைங்க ரோல் இருக்குமா இல்லையான்னு தெரியாது. ஆனா எப்படியாவது நீனாவ நான் நடிச்சிடணும் அப்படிம்பாரு.
எனக்காகவே அந்த ரோலுக்கு பண்ண மாதிரி அது அது உள்ள நுழைச்சார்.
ஆ.
அந்த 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 ஒரு இது மட்டும் neena இருக்கணும் அந்த படத்துலன்றதுக்காக வேண்டி. ஆஹ் பிசி அங்கிளுக்குன்னா என்னன்னா உயிர். சின்ன வயசுல இருந்து என்னன்னா ரொம்ப இஷ்டம் அவருக்கு. வேற யாரையாவது கூட வச்சு எடுத்திருக்கலாம். ஆனா அந்த குழந்தை ஒரு ரோல் வேணும். அது வந்து ஒரு நக்கலா ஒரு ஒரு சுட்டியா ஒரு கேள்வி கேட்கிற மாதிரி ஒரு ஹாஃப் டே தான் எடுத்தாங்க. ஆனா வந்து அது எனக்குன்னே பண்ணது அது பிசி அங்கிள்.
சைல்டு ஆக்டரா இப்ப நாயகன்ல பண்றீங்க, கீதாஞ்சலி பண்றீங்க. அதுக்கப்புறம் அஞ்சலின்னு ஒரு படம் எடுக்கிறாரு. அது முழுக்க முழுக்க குழந்தைங்களை வச்சு தான் பண்ணார் மணிரத்னம் சார். அந்த படம்
அதுவும் ஒரு கதை இருக்கு. தருண் அவரு வந்து என்னோட பெரியவர், ஓகேவா?
ஓகே.
ஆனா நாங்க வந்து இதுக்கு போயிருந்தோம், டெஸ்டிங்க்கு போயிருந்தோம். அப்ப அவரு வந்து ஆல்ரெடி புக் பண்ணியிருந்தாங்க. நான் வந்து கொஞ்சம் உயரமா இருந்தேன். ஆனா அவரோட நான் நான் சின்ன பொண்ணு தான். ஆனா உயரம் வந்து ரொம்ப அதிகமா இருந்தேன். அதுல வந்து எப்படின்னா அவருக்கு தங்கச்சி, நான் உயரமா இருந்தா அக்காவை மாத்த முடியாது. ஏன்னா அவரு வந்து அந்த ரோலுக்குன்னு அவங்க முடிவு பண்ணிட்டாங்க ஆல்ரெடி. அதனால வந்து எனக்கு வேற வழி இல்லாத அங்கிள் சொன்னாரு, இதுக்கு சரியா வராதுமா, ஏன்னா because already வந்து அந்த பையனை செட் பண்ணியாச்சு, அதுதான் கதைன்னு முடிவாயிடுச்சு, அவன் தான் ஆக்ட் அந்த படத்துக்கு அப்படின்னும் போது then I have to kind of thing.
ம்.
அதனால ஒரு ஒரு படத்துக்கும் பத்து வயசுக்கு முன்னாடி அங்கிள் என்னை கூப்பிட்டுட்டே இருப்பார்.
அதான் யோசிச்சேன். Because ஏன்னா ஏதாவது ஒரு வகையில வந்து அந்த கனெக்ட் நிச்சயமா இருக்கும் உங்களுக்கும் மணி சாருக்குமே. அஞ்சலில எப்படி நீங்க இல்ல அப்படின்றது எனக்கு ஒரு பெரிய ஒரு மில்லியன் டாலர் கேள்வி மாதிரி இருந்துச்சு.
ஹண்ட்ரட் பர்சன்ட்.
அதனால தான் கேட்டேன்.
ஆமா, அது ஒரே ஒரு விஷயம் என்னன்னா ஹைட்டு விஷயத்தினால நான் மிஸ் பண்ண படம் அது. ஹைட்டுனால மிஸ் பண்ண படம்.